கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, ஆண்டவராகிய இயேசுவின் நாமத்தில் உங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துக்கள். குடும்பம் என்றால் கணவன், மனைவி, பிள்ளைகள் என்றிருப்பார்கள். கணவனுக்குரிய செயலை அவர் சரியாக செய்கிற பொழுது, மனைவிக்கு கொடுக்கப்பட்ட பொறுப்பையும் சரியாக நிறைவேற்றுகின்ற பொழுது, பிள்ளைகளும் நல்வாழ்க்கை வாழ்ந்து வளருகின்ற பொழுது அந்த குடும்பம் பரிபூரணப்பட்டிருக்கும் தேவ கிருபையினால். ஆனால் நமக்கு கொடுக்கப்பட்ட பொறுப்பிலே நாம் பிசகி சென்று சரிவர செய்யாமல் வாழ்க்கை நடத்தினால் அந்த வாழ்க்கையிலே ஒருவர் நிமித்தமாவது இடறல்கள் ஏற்படும் என்றுதான் வேதமும் நமக்கு சொல்லிக் கொடுக்கிறது. வேதத்திலே நாம் ஏற்கனவே ஒரு கணவன் எப்பேற்பட்டவராக இருக்க வேண்டும் என்று தியானித்திருந்தோம். இன்றைக்கு வேதத்திலே பார்க்கின்ற பொழுது நீதிமொழிகளின் புஸ்தகம் பதினான்காம் அதிகாரம் ஒன்றாவது வசனம் சொல்லுகிறது, புத்தி உள்ள ஸ்திரீ தன் வீட்டை கட்டுகிறாள், புத்தி இல்லாதவளோ தன் கைகளினாலே அவைகளை இடித்து போடுகிறாள் என்று. கணவன் சம்பாதித்து பணம் கொண்டு வந்தாலும் அந்த குடும்பத்தை கட்டி எழுப்ப கணவனால் அல்ல மனைவியினால் தான் ஆகும் என்று வேதம் நம்மை பார்த்து சொல்லுகிறது. கணவன் வேலை செய்து கொண்டு வருகின்ற அந்த பணத்தை சரியாக குடும்ப செலவுகளையும் அதனை தேவையற்ற ஆடம்பரங்களுக்கும் வீண் செலவுகளுக்கும் ஒப்பு கொடாமல் நேர்த்தியாக அவைகளை சேமித்து வைத்து எல்லாவற்றுக்கும் உண்மையாக நன்மையாக பயன்படுத்தினால் அந்த குடும்பம் ஞானமாக கட்டி எழுப்பப்படும். ஆனால் இன்றைக்கு அநேக மனைவிமார்கள் வீட்டின் காரியங்களை பொறுப்பெடுத்து நடத்துவதில்லை. அது எப்படி வேணாலும் நடந்துட்டு போகட்டும், நம்ம பார்க்கிறதெல்லாம் வாங்கணும்னு இப்படி சில பேர் இருக்கிறாங்க. பிள்ளைகள் இருந்த பிறகும் கூட குடும்பத்தை நடத்த வேண்டுமே, நமக்கு இவ்வளவு பண தேவைகள் இருக்கிறதே, நமக்கு கிடைக்கின்ற ஆசீர்வாதத்தை ஞானமாக பயன்படுத்த வேண்டும் என்கின்ற எண்ணம் இராமல் சிலருக்கு என்றைக்குமே ஷாப்பிங் போகணும், இந்த மாதிரி பார்க்கிற ட்ரெஸ் எல்லாமே வாங்கணும், ஒவ்வொரு மாடல்ஸ் வர வர இதை வாங்கி போட்டால் நல்லா இருக்குமே, அப்படி போட்டால் நல்லா இருக்குமே, இப்படி மேக்கப் போட்டால் நல்லா இருக்குமே, இந்த மாதிரி செய்தால் நல்லா இருக்குமே என்று பா கண்கள் பார்க்கிற எல்லாவற்றின் மீது ஆசைப்பட்டு வீணாக பணங்களை கொண்டு செலவழித்து குடும்பத்தை பொறுப்பற்ற விதத்திலே நடத்துகின்ற புத்தியற்ற ஸ்திரீகளை இன்றைக்கு அநேக நேரங்களிலே பார்க்க முடிகிறது. அன்பு சகோதரிகளே, உங்களுக்கு ஆடை எதுவுமே இல்லை, போடுறதுக்கு ஏதோ ஒன்று ரெண்டு தான் இருக்கிறது என்றால் சரி, நம்ம வாங்கி கொள்ளணும், எங்கேயாவது போகிறதுக்கு நம்ம யூஸ் பண்ணலாம் என்று நினைத்து கொள்ளலாம். ஆனால் இன்றைக்கு அநேகருக்கு ஆடை வைக்கிறதுக்கு அறைகள் தனியாக கட்டப்பட்ட நிலையில் எங்க வைக்க வேண்டும் என்றே தெரியாத நிலையில் வாங்கி வாங்கி வைத்து வீணாக பணங்களை செலவழிக்கின்றவர்கள் ஒரு கூட்டம். இன்னும் வேதம் சொல்லுகிறது, சங்கீதம் நூற்றி இருபத்தி எட்டாம் அதிகாரத்திலே, உன் மனைவி உன் வீட்டை சுற்றிலும் எப்படிப்பட்டவளாக இருப்பாள்? கனி தரும் திராட்சை செடியை போலிருப்பாள் என்று. மனைவியானவள் கனி தரும் திராட்சை செடியாக இருக்க வேண்டும். அவள் மூலம் அந்த வீடானது கனிகளினாலே, அன்பு, சமாதானத்தினாலே, சாந்தம், இச்சையடக்கம், நீடிய பொறுமை, தயவுகள் நிறைந்து அவள் வீட்டிலே ஒருவர் வருகின்ற பொழுதே அவளுடைய உபசரிப்புகளையும் அவளுடைய செயல்படுகின்ற விதங்களையும் பார்த்து மகிமை கொடுக்கத்தக்க அளவிற்கான செயல்கள் இருக்க வேண்டும் என்றுதான் வேதம் கற்றுக் கொடுத்திருக்க, இன்றைக்கு அநேகர் வீட்டில் உள்ள வேலைகளை கண்டு கொள்ளாமல், குடும்பத்தை சரியாக நடத்தாமல் நான் வேலைக்கு செல்கிறேன் என்று போகின்றவர்கள் வேலைக்கு போவது தவறு என்று நான் சொல்ல வரவே இல்லை. ஆனால் வீட்டில் உள்ள காரியங்களை சற்றும் நோக்காமல் நாம் வெளியில் உள்ள காரியங்களை மட்டும் பார்த்தால் வீட்டின் காரியங்கள் என்னவாகும் எனக்கு அன்புக்குரியவர்களே. ஆனால் நான் சிலரை கவனித்திருக்கின்றேன், வேலைக்கு போகின்றவர்கள் அதிகாலையில் நான்கு மணிக்கு முன்பதாக எழுந்து வீட்டில் உள்ள சமையல்கள் எல்லாம் முடித்து பிள்ளைகளை எல்லாவற்றையும் ஆதரித்து கணவனுக்குரிய காரியங்களை செய்து அவர்களும் வேலைக்கு கிளம்புகின்றார்கள். இதனையும் நான் பார்த்திருக்கின்றேன். ஆனால் இன்னும் ஒரு புறம் பார்க்கின்ற பொழுது ஹோட்டல்ல ஆர்டர் பண்ணி ஃபுட் சாப்பிட்டு விட்டு வீட்டில் உள்ள பிள்ளைகளை சரியா கவனிக்காம, வீட்டின் வேலைகளை கவனிக்காம எல்லாத்தையுமே போட்டுட்டு வீடை ஒரு கிளீனா வச்சிருக்காம எத்தனை பெண்மணிகள் இன்றைக்கு இருக்கிறார்கள் தெரியுமா? அநேகருடைய வீடை வெளியில் நின்று பார்த்தால் ஏதோ ஒரு பெரிய மண்டபம் போல இருக்கும். ஆனால் உள்ளே சென்று பார்த்தால் அவ்வளவு குப்பையாக பார்ப்பதற்கு மிகவும் கேவலமானதாக இருக்கும். ஆனால் அந்த வீட்டிலே பெண்மணிகள் இருப்பார்கள். வீடை சுத்தமாக வைத்து கொள்ளாமல் இருக்கிற பொழுது அந்த வீடு எப்படி ஒரு நிறைவான நன்மையை பெற்றுக்கொள்ள முடியும் என்பது சகோதரிகளே. ஆகையினால் நீங்கள் ஒரு மனைவி என்கின்ற ஸ்தானத்தில் இருக்கின்ற பொழுது கொடுக்கப்பட்ட வீட்டை அலங்காரமாக வைத்து கொள்ள வேண்டும். அலங்காரம் என்றால் நான் உங்களை டெக்கரேட் பண்ண சொல்லல. கொடுக்கப்பட்டது கொஞ்சமான இடமாக இருந்தாலும் சுத்தமாக அதனை பராமரித்து சரியாக எல்லாவற்றையும் நீங்க வைக்கின்ற பொழுது அதனை பார்க்கின்ற பொழுதே ஒரு சமாதானம் இருக்கும். கொடுக்கப்பட்ட பிள்ளைகளை உண்மையாக நடத்துறீங்களா? இன்னைக்கு பிள்ளைங்களை நடத்துறதுக்கே டைம் இல்லை. உட்கார்ந்து ஒன்றில் மொபைல் போன்ல ஏதாவது வீடியோஸ் பார்த்துட்டு இருக்கிறது, இல்லைன்னா அம்மா அப்பா கிட்ட மணிக்கணக்கில் பேசுறது, ஃப்ரெண்ட்ஸ் கூட பேசுறது, வீட்டில் உள்ள ரகசியங்களை தேவையில்லாம மற்றவங்க கிட்ட ஷேர் பண்றது, இதனால பல பிரச்சனைகள். வீட்டில் இருந்து விட்டு தேவையற்ற காரியங்களை செய்வது நிமித்தம் குடும்பத்துக்குள்ள குழப்பங்கள் அநேக பெண்மணிகள் சந்தித்துக் கொண்டிருக்கின்றீர்கள் அல்லவா? பிள்ளைகளுக்குரிய நேரத்தை செலவழிக்காமல் இன்றைக்கு அந்த பிள்ளைங்க ஏதோ ஒரு என்னுடைய அம்மா அப்பா பாசம் எங்களுக்கு கிடைக்கலன்னு அவங்க ஒரு புறமா ஓடிக்கொண்டிருக்க காரணம் யாராக இன்றைக்கு மாறிவிடுகின்றீர்கள்? அது மட்டுமா, மனைவி என்கின்ற ஸ்தானத்திலே வந்த பிறகு எனக்கு சமைக்கவே தெரியவில்லை என்று சொன்னால் அது கேட்பதற்கே ஒரு கேவலமான செயல் என்று தான் நான் சொல்லுவேன். அன்பு சகோதரிகளே, அநேக பெற்றோர்கள் செய்கின்ற தவறுகள் இது. திருமணமான பிறகு அவங்களே சொல்லுவாங்க, என் பிள்ளைக்கு ரொம்ப சமைக்க தெரியாது, அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க, போக போக பழகி கொள்வார்கள். நான் கேட்கின்றேன், நீங்களும் ஒரு பெண்மணி தானே, சமைப்பதற்குரிய காரியங்களை கற்றுக் கொடுக்க நாம் மறந்து போகின்ற பொழுது அது ஒரு பிள்ளையின் எதிர்காலத்தில் எவ்வளவு விதமான ஒரு பாதிப்புகளை ஏற்படுத்தும் என்று ஏன் நாம் நினைத்துக் கொள்வதில்லை? நம்ம வேற எல்லாவற்றையும் கற்றுக்கொள்ள அவங்களை இன்ட்ரெஸ்ட் பண்றோம், மோட்டிவேட் பண்றோம். நம்ம இப்படி படிக்கணும், இப்படி செய்யணும், இப்படி வாழணும், மற்றவங்க முன்னாடி இப்படி நடக்கணும். ஆனா ஆஃப்டர் ஆல் ஒரு குக்கிங் ஏன் இன்னைக்கு நமக்கு கற்றுக் கொடுப்பதற்கு நம்ம இம்பார்ட்டன்ஸ் ப்ரையாரிட்டி கொடுக்கறது இல்லை?
அன்பு பெற்றோர்களே, அன்பு சகோதரிகளே, உங்களுக்கு ஒருவேளை பெண் பிள்ளை இருக்கலாம். உங்கள் பிள்ளைகளுக்கு எந்த வயதில் எவைகளை கற்றுக் கொடுத்து கர்த்தருக்கு பிரியமானபடி அந்த பிள்ளைகளை வளர்த்து எடுத்து வர நாட்களை ஒரு சாட்சியுள்ள ஒரு சன்னதியை உருவாக்க வேண்டும் என்பதனை மறந்து விடாதீர்கள். அது ஒரு தகப்பனுடைய செயலை விட ஒரு தாயினுடைய பராமரிப்பு தான் குழந்தைக்கு முக்கியமான ஒன்றாக இருக்கிறது. உங்கள் மூலமாகத்தான் ஒரு நல்ல ஒரு சன்னதியை கர்த்தருக்குள் ஏற்படுத்த முடியும். ஏனெனில் நீங்கள் வீட்டில் இருக்கின்ற பொழுதும் சரி, உங்கள் பிள்ளைகளோடு கூட நேரங்களை செலவழிக்கின்ற பொழுதும் சரி, கர்த்தரை குறித்து கற்றுக் கொடுங்க. பிள்ளைகளுடைய எதிர்கால வாழ்க்கைக்கு நன்மையானவற்றை வேதத்தின் அடிப்படையில் சொல்லிக் கொடுங்க. அதை விட்டு விட்டு குடும்பத்தை பொறுப்பற்றவர்களாக, கணவனை நேசிக்காம, வீட்டில் உள்ள காரியங்களை பொறுப்பாக செய்யாம, எப்பொழுதுமே உங்களை குறித்தும் இந்த உலகத்தின் மாயைகளை குறித்தும் சிந்தித்து கொண்டு ஏதோ ஒரு கடமைக்காக நான் ஒரு மனைவியாக இருக்கிறேன் என்று சொல்லாதபடிக்கு, கர்த்தர் உங்களுக்கு மனைவி என்கின்ற ஒரு ஸ்தானத்திலே உங்களை வைத்திருக்கிறாரே என்றால், உங்களுக்கு கொடுக்கப்பட்ட கணவனையும் கொடுக்கப்பட்ட பிள்ளைகளையும் கொடுக்கப்பட்ட வீட்டையும் கொடுக்கப்பட்ட ஆசீர்வாதங்களையும் உண்மையும் நன்மையுமாக உண்மையான மனதோடு கூட அவைகளை நடத்துங்க, பராமரிங்க, நேசிங்க, கடமைகளை சரியாக செய்யுங்க, கர்த்தரிடத்தில் உதவி கேளுங்க. எல்லாவற்றையும் தேவன் சம்பூரணமாக நடத்துவார். முதலாவது தேவன் உங்களுக்கு கொடுத்த குடும்பத்திற்காக ஜெபம் பண்ணுங்க. குடும்பத்தை எப்படி நடத்தணும், பொறுப்பா அதனை எப்படி கட்டி எழுப்பணும், அதை ஏசப்பா எனக்கு கற்றுத்தாருங்கன்னு ஞானத்தை கேளுங்க. அதை விட்டு விட்டு குடும்பத்தில் எதற்கெடுத்தாலும் அது குறை இது குறை என்று சொல்லி சொல்லி சண்டைகளை எழுப்பி குடும்பத்தை இடிக்கின்றவர்களாக காணப்படாதபடிக்கு, கர்த்தரின் பிள்ளைகளை ஆனால் நாம் எப்படி அந்த குடும்பத்தை கட்டி எழுப்பி கர்த்தருக்குள் அதனை கொண்டு வர முடியும் என்பதனை ஆராய்ந்து அதற்கு ஏற்றபடி உங்கள் வழிகளை செயல்படுத்துங்கள். தேவன் உங்களுக்கு துணை நிற்பார் என்பதில் எந்த மாற்றமும் இல்லை. ஒருவேளை உங்கள் கணவர் ரட்சிக்கப்படாமல் ஏதோ ஒரு பாவத்திற்குள் அடிமையாக இருக்கலாம். கவலைப்படாதீர்கள். நீங்கள் தேவ சமூகத்தில் அதனை ஒப்பு கொடுங்கள். தேவன் அவைகளையும் உங்களுக்கு நன்மையானவைகளாக அமைத்து கொடுப்பார். ஜெபிப்போமா? அன்பின் நல்ல தகப்பனே, உன் மனைவி உன் வீட்டை சுற்றிலும் ஒரு கனித்தரும் திராட்சை செடியை போலிருப்பாள் என்று சொல்லி இருக்கிறீரப்பா. புத்தி உள்ள ஸ்திரீயாக வீட்டை கட்டி எழுப்பவும் கனிகள் நிறைந்து எப்பொழுதுமே அன்போடு உபசரித்து கொடுக்கப்பட்ட குடும்பத்தை ஆதரித்து நடத்தி பொறுப்போடு யாவற்றையும் செய்து ஏதோ அரைக்குறையாக அல்ல, கட்டாயத்தின் பேரிலே அல்ல, எங்களுக்கு கொடுக்கப்பட்ட கடமையை நாங்கள் சரியாக நிறைவேற்றுவோம் என்று கர்த்தருக்கு பயந்து உண்மையோடு முழு மனதோடு யாவைகளையும் செய்கின்ற ஆதரிக்கின்ற கர்த்தாவே ஒரு மனதுடையவர்களாக ஒவ்வொரு மனைவிகளையும் கர்த்தர் செயல்படுத்துங்க. பொறுப்பற்ற விதத்திலே அப்பா ஒரு மனைவி என்கின்ற ஸ்தானத்திலே இருக்கின்றவர்களோடு கர்த்தர் இடைப்பட்டு அவர்களையும் எல்லா விதத்திலும் அதற்கேற்ற விதத்திலே கொண்டு வந்து கர்த்தருடைய வார்த்தைகளின் கீழ்ப்படிந்து செயல்படுவதற்கு குடும்பத்தை நடத்துவதற்கு ஏற்ற ஞானத்தை கட்டளையிட வேண்டும் என்று சொல்லி உம் கரங்களிலே அவைகளை நான் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறேன். கர்த்தர் நீங்களே அப்படி செய்கிறதற்காக நன்றி. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென். God bless you.